வணக்கம். அடுத்தது வாஸ்துல இந்த பஞ்சபூத தத்துவத்தில் ஒரு வீட்டுக்கோ ஒரு கடைக்கோ இல்லை தொழில் ஸ்தாபனங்களுக்கோ இல்லை பில்டிங்க்கோ தலைவாசல்னு ஒன்று வைப்பாங்க. மெயின் கேட்டுன்னு கூட வச்சுக்கலாம், இல்லை தலைவாசல்னு கூட வச்சுக்கலாம். அது ஒவ்வொரு திசையில எந்த பக்கம் வரணும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, இது கிழக்கு, இது மேற்கு, இது வடக்கு, இது தெற்கு. இப்போ கிழக்கு சைடில் வாசல் வரணும் அப்படின்னா கிழக்குல எந்த பக்கம் வாசல் வச்சா நல்லதுன்னா இந்த இடத்துல இந்த இடத்துல வாசல் வச்சா நல்லது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த இடத்துல வாசல் வச்சா நல்லது. கிழக்குல இது இந்த இடம் வந்து கிழக்கு வடகிழக்குன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இது கிழக்கு சைடில் வாசல். வடக்கு சைடில் வாசல் வச்சா எங்கே நல்லதுன்னு பார்த்தா இந்த இடத்துல வாசல் வச்சா நல்லது. இதான் உச்ச வாசல். வடக்கு திசையிலேருந்து, அதாவது வாசல்ன்றது என்னன்னா வீட்டு உள்ளேருந்து வெளியே பார்க்குறோம் இல்லையா, அதுதான் திசை. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, வெளியேருந்து உள்ளே போகிறது தான் திசைன்னு நினச்சிக்கிறாங்க. அந்த வாசல் என்னன்னு கேட்டால் நீங்கள் வீட்டு உள்ளேருந்து வெளியே பார்க்குறீங்களா, வெளியே போகும்போது பார்க்குற திசை தான் வாசல். இங்கே இங்கே உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு தெரியும், இந்த கிழக்கு இல்லையா, அதனால இந்த கிழக்குல இந்த இடத்துல வடகிழக்கு சார்ந்த கிழக்குல இந்த கார்னரில் வந்து நீங்கள் தலைவாசல் வச்சீங்கன்னா உச்ச வாசல் நல்லது. வடக்கு சார்ந்து இங்கே அதே வடகிழக்கு சார்ந்து இந்த இடத்துல வடக்குல வடக்கு வாசல் இந்த இடத்துல வச்சா நல்லது. மூணாவது மேற்குல வந்து இந்த இடத்துல வாசல் வச்சா நல்லது. இது உச்ச வாசல் மேற்குல. தெற்குல இந்த இடத்துல வாசல் வச்சா நல்லது. இப்போ இதை எப்படி சொல்லுவோம்னா கிழக்கு வாசல் வடகிழக்கு சார்ந்து அப்படின்னு சொல்லுவோம். வடக்கு வாசல் கிழக்கு வடக்கு சார்ந்து அப்படின்னு சொல்லுவோம். மேற்கு வாசல் வடமேற்கு சார்ந்து இந்த இடத்துல உச்சம்னு சொல்லுவோம். தெற்குல பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு சார்ந்து உச்ச வாசல் சொல்லுவோம். இந்த இடத்துல வரவே கூடாது. தென்மேற்குல வாசல்ன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராப்ளம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவாய்ட் பண்ணிடணும். இந்த இடத்துல வந்து ரொம்ப மோசமான இது அப்படிதான். அதே மாதிரி இந்த இடமும் நல்லது இல்லை, இந்த இடமும் சரியில்லை, நீச்சம், இதெல்லாம் நீச்ச வாசல். அதே மாதிரி இந்த இடத்துல வாசல் இருந்தாலும் மைனஸ், இந்த இடத்துல வாசல் இருந்தாலும் மைனஸ், இந்த இடத்துல வடக்கு சார்ந்து இந்த இடத்துல வடமேற்குல இந்த இடத்துல வாசல் இருந்தாலும் மைனஸ். நீங்கள் வீடியோ ரெண்டு மூணு தடவை போட்டு பார்த்தீங்கன்னா அந்த டைரக்ஷன்ஸ் உங்களுக்கு தெரியும். இந்த உச்ச வாசல் இருக்கு இல்லையா, ஒன்று ரெண்டு டிக் பண்ணிக்க, ரெண்டு மூணு நாலு, இது ஓகே. இன்ட்டு போட்டிருக்கிற இது நான் இதுவும் இந்த மூணு இடமும் டேஞ்சர், நல்லது இல்லை. இல்லைங்க இது மாதிரி வாசல் எங்களுக்கு இல்லாமல் இருக்கு எப்படி இருக்கணும் பொதுவானா நாலு திசையிலையுமே மிட் பாயிண்ட்னு சொல்லுவோம், சென்டரில் வாசல், நாலு பாயிண்ட்லையுமே சென்டரில் வாசல் வைக்கலாம், நல்லது. எந்த திசையாக இருக்கட்டும் நாலு திசையிலுமே சென்டர் மத்தியம பகுதியில் வாசல் வைக்கிறது நல்லது.
புரியுதுங்களா? இது இது வீடியோவாக இருக்கிறதால நான் ஒரு தடவை சொல்லியிருக்கேன். நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். நம்ம இது சரி பண்ணணுன்னாலும் நம்மளுக்கு அதுக்கான சில பரிகாரங்கள்லாம் கூட சயின்டிஃபிக்காகவும் இருக்குது. நம்ம வந்து பதிமூணு வருஷமாக பெரிய பெரிய பில்டிங்க்கு மிகப்பெரிய லீடிங் பில்டர் பில்டருக்கெலாம் கூட நம்ம பார்த்துட்டு வரோம். வாஸ்து பரிகாரம்லாம் பார்த்துட்டு வரோம். ரெமிடிஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக நடக்குது. ஒவ்வொருத்தருக்கும் பரிகாரங்கள் மூலிமா நடக்குது. அவங்க பரிகாரங்கள்லாம் அவங்களே பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது அந்த மனம் எப்படி இருக்குது, கட்டிடம் எப்படி இருக்குது, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, எந்த திசையில் என்ன விஷயம், நம்ம ஜாதகத்தோட கிரகத்தோட சேர்ந்து பிரசன்ன மாதிரியே பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல இருக்க நெகட்டிவ் எதுவாக இருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதை பாசிட்டிவ் ஆக்குறதும் ரொம்ப ஈஸி. நன்றி, வணக்கம்.